Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு பாஸ்தா செய்கிறது, இந்தியன் ஸ்டைலில் பாஸ்தா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் செய்யல, எங்கள் சின்ன பொண்ணு தான் செஞ்சுது. வாங்க எப்படி செய்யணும் பார்க்கலாம் வாங்க. கல்கி, இது என்னதுமா அது?
இன்னைக்கு பாஸ்தா பண்ண போகிறேன்.
அதுக்காக தக்காளி,
தக்காளி அப்புறம் மிளகா.
எத்தனை மிளகா?
4 மிளகா போட்டிருக்கேன்.
ஆ
வேணுன்னா காஷ்மீரி மிளகா கூட போட்டுக்கலாம். நம்மள்ட்ட காஷ்மீரி மிளகா இல்லைனால நம்ம இந்த மிளகா போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே. அப்புறம் இந்த பக்கம் என்ன பண்ணிகிட்ருக்க?
அது மக்ரோனி பாஸ்தா இருக்குது.
ஆ
அது லைட்டாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக போட்டிருக்கேன்.
ஆ ஆ சரி.
இதோ
அப்புறம் இங்கே என்ன பண்ணி வச்சுருக்க?
எங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
கேரட்டு, ஆ ஆ ஆ இது கட் பண்ணி வச்சுருக்கியா?
கேரட்டு, சில்லி, அதுக்கப்புறம் கார்லிக்கு, அதுக்கப்புறம் ஆனியன்.
சரி. இன்னைக்கு இப்போ என்னம்மா பண்ண போகிற?
இப்போது வந்து தக்காளி ஆறணும், தக்காளி மிளகாவும் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தோலை மட்டும் உரித்து ஜாரில் போட்டு அரைக்கணும்.
மிளகாயும் தக்காளியும் ஒன்றா அரைச்சிக்கணுமா?
ஆமாம்,
சரி, அரைச்சிட்டியாம்மா?
அரைச்சாச்சு.
இப்படியே நைஸாக விழுது மாதிரி அரைச்சிக்கணும்.
இப்போ கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டு லைட்டாக கறி லீஃப் போட்டு இப்போ வந்து நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துட்டதுக்கப்புறம் லைட்டாக பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சில்லி போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டதுக்கப்புறம் உப்பு போடணும். இப்போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கேரட், நீங்கள் என்னென்ன வெஜிடபிள்ஸ் சேர்க்கணுமோ அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு கேரட் மட்டும்தான் பிடிக்கும்னால கேரட் மட்டும் போட்டிருக்கேன். காயெலாம் கொஞ்சம் வேகிறதுக்காக லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போது எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து லைட்டாக நம்ம வந்து மஞ்சத்தூள் போட போகிறோம். லைட்டாக மஞ்சத்தூள், லைட்டாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சில்லி பவுடர். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கா? இதில் தான் நம்ம வந்து அந்த அரைச்சோல்ல அந்த பேஸ்ட் அதை இப்போ கொட்ட போகிறோம். அந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். ஜாலியாக இருக்குல்ல? இப்படி தான் இருக்கும். அழகாக இருக்குல்ல பார்க்க? தக்காளி தொக்கு மாதிரி இருக்குது. ஆனால் பார்க்க இப்போது பாஸ்தா சேர்த்தா தான் கொஞ்சம் பாஸ்தா மாதிரி இருக்கும்.
ஓகே, பாஸ்தா வந்துருச்சா?
வெந்துடுச்சு.
சரி, இப்போ என்ன பண்ண போகிற?
இப்போ அதை வந்து வடிகட்ட போகிறோம் நம்ம.
சரி, வடிகட்டிட்டு வா பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம பாஸ்தா கொட்ட போகிறோம்.
உண்மையாகவே இந்தியன் ஸ்டைலில் நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. இதில் கொஞ்சமாக தக்காளி சாஸ் வச்சு நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி.